மேக்கப் இல்லை, இது வந்து
உடம்புல உயிர் இருந்தா வாயில லிப்ஸ்டிக்
இருக்கணும்.
This is room. எனக்கு பிடிக்கும். ஓசி ஆஃப் சாரி. ஹலோ, இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஈரோடுக்கு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன். என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட vlog தான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக வரப்போகுது. நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்ற ஃபுல் வீடியோ வந்து இதில் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வாங்க நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். இப்போது நான் நைட்டு எங்கே நடந்து போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு போகிறேன்னு சொன்னேன்ல. ஸோ முக்கியமான விஐபிஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்கள போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு இங்கேருந்து ரேபிட்டோ புக் பண்ணி போரூரில் போய் இறங்கிட்டு அங்கேருந்து போகிற மாதிரி. ஸோ அந்த விஐபி யாருன்ட்டு உங்களுக்கு காட்டுருவாங்க. இதுதான் அந்த விஐபி வீடோட மேல் வீடு. ஸோ நம்ம மேலே போயிட்டு யாருன்னு பார்ப்போம். வந்தோடனே தோசை. ஸோ இவங்க தான் அந்த விஐபி. ஹாய் சொல்லுங்க. மண்டையை சொல்லிடுங்க.
நீங்க சர்ப்ரைஸா வந்து சொல்றீங்க.
அதனால தான் சர்ப்ரைஸாக வந்தேன். நான் யார்கிட்டயும் பேசுகிற மாதிரி இல்லை.
நாங்க சொல்லாத இவ சொல்லுவா.
நல்லா பிரைட்டாக இருக்கீங்க.
மாத்தி இல்ல, மேக்கப்லாம் போடல.
ஹாய் ஹாய்.
ஹாய். உங்க ஹைட்டு கேமரா வச்சா என் தலை கட்டாகுதுல.
எனக்கு அப்போ பின்னாடி இருக்கவங்க ஹைட்டுக்கு போடும். இருட்டில் நாங்கள் கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
இதுல இதுல இப்படி ட்ராலி மாதிரி இருக்கும்ல, என்னதான் எடுக்கிறாளா?
என்னை கோத்து விடுறா, நீங்க தான் நிக்கிறேன்.
நான்
அதெல்லாம் எங்களை தான்
என்னடா பண்ற?
ஹைட்டா இருக்காடா?
ஏற்றியடா, அழகா இருக்குடா. ஏறா மேடம் மேடம்.
ஏய், நான் தலை
ஹாய் சொல்லு. இவளுக்கு அதை தவிர ஹாய் மட்டும் தெரியும்.
இருந்தா
எனக்கு பிடிக்கும். ஏதாவது பேசுங்க.
பேசுடா வேணாம். இது ஸோ பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு பேச தெரியாது, அதனால தான் நாங்கள் பேசுகிறோம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஈரோடுக்கு போகிறோம்.
எங்க போறீங்க?
ஈரோடுக்கு எதுக்காக போகிறோம்னா ஒரு ஸ்பெஷலான அவார்ட் ஃபங்க்ஷன் இது உமன்ஸ்க்காக நடத்துகிறாங்க. ஸோ அதனால ரொம்ப ஸ்பெஷல். வா, இது செம்மையா இருக்குல்ல? இது இருக்குல்ல?
ம்
ஓகே, ஸோ நாங்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, என்னமோ சொல் ஒரு பாட்டு வருமேடா, இருவிலே தெரியாது ஒளியிலே தெரிவது தேவதையா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து டார்ச்லாம் அடிச்சு எடுத்துட்டு இருக்கோம்.
ஒளியிலே தெரிவது நீ.
ஸோ வந்து நாங்கள் ஃபங்க்ஷன் போகிறோம். இந்த ஃபங்க்ஷன் எப்படிலாம் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க.
ம் பாருங்க.
பாருங்க.
என்னங்கம்மா வண்டி
ஒன்லி ஈரோடு வந்துட்டோம் நாங்கள். ஈரோடு வந்துட்டு என்ன தேட்டர்?
அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்கோம். ராயல் ராயல் தேட்டர்
ராயல் தேட்டருக்கு போயிட்டே இருக்கோம், தேடிட்டு இருக்கோம்.
தேடிட்டு எங்க
ஒரு வழியா நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். ரூம் ரூம் சூப்பராக இருக்கு. Thank you to Swan award. எப்படா போய் படுக்கலான்னு இருக்காருங்க போல. சரி, நம்ம போய் நடுவில் இடம் போட்டுருவோம். ரூம் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க ஸ்வான் அவார்ட். ரூமை பாருங்க. This is room. இதை நாங்கள் படுக்கிற பெட்டு. இதுதான் நாங்கள் மேக்கப் பண்ணுற கண்ணாடி.
மேம் கொஞ்சம் ஏசி ஆன் பண்ணுங்க மேம்.
அப்படின்னா ஏசி ஏசி ஆன் பண்ணுமா? சரி பண்ணிடலாம்.
அது தெரியாது, தெரியும் தெரியும், நாங்களும் ஏசி வச்சிருக்கோம்ல. ஐயோ கண்ணாடி போகலாம். ஹாய் தூங்கு மூஞ்சிஸ்.
ஹாய்.
ஃபுல் மேக்கப்போட வந்து எடுக்குதுங்க. நான் அப்படியே தூங்கு மூஞ்சோட இருக்கேன்.
மேக்கப்பே இல்லை, மேக்கப்பே இல்லை. ஃபுல்லாக ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணி சொட்டு மேக்கப் கூட இல்லை.
மூஞ்ச கழுவிட்டு லிப் பாம் போட்டு
நான் மேக்கப்பே முதல்ல போட மாட்டேன், ஆனால் மேக்கப்பே இல்லை.
இப்போதான் மூஞ்ச கழுவிட்டு தொடச்சிட்டு வந்ததுங்க.
மூஞ்சி கழுவிட்டு தான் வந்தேன்.
தூங்க போகிறதுக்கு என்னத்துக்கு மூஞ்சி கழுவணும்?
டஸ்ட்டாக இருக்குல்ல, அதான் பாருங்க. இதே இதே வேலை தான், என்னதான் பண்ணுறது. ஓ
நீங்களும் அந்த வேலை தானே பார்க்குறீங்க.
நான் வந்து பிளாக் போடுறேன், அவங்க ஷார்ட்ஸ் போடுறாங்க. இது பாருங்க, மூக்கில் வேற ஏதோ ஏதோ ஆயிடுச்சு, ரத்தம் வருது. இது வந்து லிப் கிளாஸ். லிப் வந்து
நான் தான் சொன்னேன்ல, அது என்ன சொன்னா, உடம்புல உயிர் இருந்தா வாயில லிப்ஸ்டிக் இருக்கும்,
மேக்கப் இல்லை, இது வந்து இருக்கணும். லிப்ஸ் இப்போ கூட இது லிப்ஸ்டிக்லாம் கிடையாது, வெறும் லிப் கிளாஸ். லிப் வந்து ஒரு மாதிரி ட்ரையாக இருக்குல்ல, அதனால அது
அதுவும் பிங்க் கலர்ல இருக்கும்.
லிப்ஸ்டிக்கே போட வேணாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ மார்னிங் ஒரு டீ பிஸ்கெட்.
இட்லி இப்படி
செம்மையாக கோல்ட் ஆகிட்டுருக்கு. மூஞ்சில் எவ்வளோ பெருசாக ஊதின்னு இருக்கு. ஸோ நான் ரெடி ஆகிட்டேன். எப்படி இருக்குது சாரி?
ஜிங்குச்சா ஜிங்குச்சா நீல கலர் லுங்கி தான் இருக்கு.
இது நீல கலராங்க, ப்ளூ கலர்.
ரெண்டும் ஒண்ணு தானே.
இங்க பாருங்க, இவங்க
அஞ்சு மணில இருந்து பசிக்குதுன்னு சொன்னது நானு, வாங்கின்னு வந்தது நானு. அப்ப நான் தான் முதல்ல சாப்பிட்டேன்.
நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். பாருங்க, நின்றுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
மேடம் உட்காந்து சாப்பிட்றாங்க. சொல்லுங்க.
சேர் இல்லை, எவ்வளோ பெரிய ரூம், ஆனால் சேர் ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. சரி, நான் சாப்பிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். பாய். ஒரு வழியாக காரில் ஏறி உட்காந்துட்டோம். எந்த கார்னு தெரியாது.
ஏதோ ஒரு கார் ஏறிட்டோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது டான்ஸ் ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு. ஸோ சும்மா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, சூப்பராக ஆடினாங்க. அதை நீங்கள் பாருங்கள். கெஸ்ட்டு வரப்போகிறதுனால ஸோ விளக்க வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. சாய் மஞ்சுஸ்ரீ அக்காவும் அதுக்கப்புறம் அங்கே இருக்க சில பீப்புள்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க.
கௌசல்யா மேம் அவர்களையும் தன் மகன் என்று கூட பாராமல் பசுவிற்கு நீதி வழங்கிய மனுநீதி சோழனைப் போல் பெண்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதற்காக வழக்கறிஞர் துறையில் சிறந்த வழக்கறிஞராக சென்னை உயர் நீதிமன்றத்தில்
டேய், என்ன நாடகம் பாக்குறீங்களா? ச்சே, அடே.
Insta sensation. உங்களை எல்லாருமே பயங்கரமா அட்மையர் பண்ணி பார்த்திருக்காங்க. நிறைய நினைக்கிறேன். So for the next award,
ஒரு வழியாக நாங்கள் வந்து ரூமுக்கு அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். எல்லாம் இப்போ வந்து நாங்கள் காஃபி குடிக்க போகிறோம். காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பஸ் ஸ்டாண்டில் போய் என்ன பஸ் ஏறணும்னு பார்த்துட்டு, சாரி பிச்சை கரெக்ட் பிச்சை எடுக்க போகிறோம்.
பிச்சை எடுக்க போறோம்.
போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
கிடையாது.
தலை தான் வலிச்சுட்டே இருக்கு. டப் டப்பு. சரி, எப்படி இருக்கு? ஓசி ஆஃப் சாரி.
ஆஃப் சார் எப்படி இருக்கு? சாயமா இருக்கு.
கிளம்பியாச்சு.
இப்பதான் கிளம்பி இருக்குது.
பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். பஸ்ஸில் போயிட்டு பார்த்துட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பஸ்ஸு கிடைக்கதான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஏன்னா சண்டே வேறு. ரூமு வெக்கேட் பண்ணியாச்சு, வெக்கேட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கப்பா லொக்கேஷன் செம்மையாக இருக்குது.
எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
பாருங்கப்பா லொக்கேஷன். ஒரு ரூம்
சார்ஜர் ஒயர் இந்த சின்ன இதுக்குள்ள இருக்கா பாரு.
ஒரு வழியா நம்ம வந்து கிளம்பியாச்சு ரூம்லேருந்து. இப்போ போய் பஸ்ஸு தான் போய் பார்க்க போகிறோம். பஸ்ஸு இருக்கா இல்லையா என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. என்ன பஸ்ஸில் வரப்போகுது? வரும்போது ஸ்லீப்பர் புக் பண்ணி வந்துட்டோம். பார்ப்போம். பாய். வரேன்.
ஓ சரி.